நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்லை. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
உழைத்துதான் சம்பாதிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒருபோதும் ஐஸ்வர்யவான்களாக அல்லது பணக்காரர்களாக மாற முடியாது. அப்படியானால் உழைக்காமல் வாழ வேண்டுமா, அடுத்தவங்க உழைப்புல வாழணுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வருதா? பதில் வேணும்னா தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க, இந்த பதிவை கேளுங்க. இரண்டு வகை வருமானங்கள் இருக்கிறது. ஒன்று உழைப்பினால் வரும் வருமானம், இன்னொன்று உழைப்பற்ற வருமானம். உழைப்பற்ற வருமானம்னா திருடி சாப்பிட்றதோ அடுத்தவங்க சம்பாத்தியத்தில் உட்கார்ந்து சாப்பிட்றதோ கிடையாது. ஒரு முறை நீங்க வேலை செய்யறதுனால ஒரு முறை மட்டுமே உங்களுக்கு பணம் வரும்னா அது உழைப்பினால் வருகிற வருமானம். ஒரு முறை நீங்க வேலை செய்யறதுனால பல முறை அதற்கு பணம் வரும் என்றால் அது உழைப்பற்ற வருமானம். எடுத்துக்காட்டா நீங்க வேலைக்கு போறீங்க, தினம் உங்களுக்கு சம்பளம் வரலாம், அல்லது வாரந்தோறும் சம்பளம் வரலாம், அல்லது மாதந்தோறும் சம்பளம் வரலாம். ஆனா நீங்கள் ஒரு முறை உழைத்ததுக்கு ஒரு முறை தான் அவர்கள் சம்பளம் தர்றாங்க. மறுபடியும் அவங்க உங்களுக்கு சம்பளம் தரணும்னா நீங்க மறுபடியும் வேலைக்கு போய் ஆகணும். இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். ஆனா இன்னொரு வகையை யோசித்து பார்ப்போம். நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, அதை வாடகைக்கு விடுறீங்க, அல்லது ஒரு புஸ்தகம் எழுதுறீங்க, அல்லது ஒரு தோப்பு வாங்குறீங்க, ஒரு தோட்டம் வாங்குறீங்க. இப்போ இதிலிருந்து வருகிற வருமானம், நீங்க ஒரு முறை தான் உழைச்சிங்க, அதற்காக ஒரு முறை தான் வேலை செஞ்சீங்க. அந்த ஒரு புஸ்தகம் எழுதுறவர் ஒரு 6 மாத காலம் கஷ்டப்பட்டு அந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கலாம். ஆனா அந்த புஸ்தகம் ஒவ்வொரு முறை விற்கும் போதும் அவருக்கு பணம் வருகிறது. அவர் ஒவ்வொரு முறையும் வேலை செய்யல. இதுதான் உழைப்பற்ற வருமானம். இப்ப இந்த உழைப்பற்ற வருமானத்தை பெருக்குவது தான் உங்க முதல் நோக்கமா இருக்கணும். ஏன்னா இந்த உழைப்பற்ற வருமானத்தை தரக்கூடிய சொத்துக்களை உருவாக்குவது தான் நீங்கள் செல்வந்தராவதற்கான நுழைவுச்சீட்டு.
நீங்கள் தூங்கும் போது கூட உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வகையிலே நீங்கள் ஏற்பாடு செய்யாவிட்டால் நீங்கள் நிரந்தரமாய் தூங்குகிற வரை வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டியது இருக்கும். <laughs> நீங்க நிச்சயமா ஒரு காரியத்தை திட்டமிடணும். உங்களுடைய சம்பாத்தியத்திலிருந்து, உங்களுக்கு இப்பொழுது வருகிற வருமானத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை முதலீடு சம்பந்தமான காரியங்களுக்காக ஒதுக்கி வைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாகி கொஞ்ச நாள் வனாந்திரத்துக்கு நடந்தாங்க. பிறகுதான் கானானுக்கு போனாங்க. அவங்க எகிப்திலிருந்து நேரா கானானுக்கு ஜம்ப் பண்ண முடியாது, வனாந்திரத்தை கடந்துதான் ஆகணும். ஆனா அது 40 நாளா 40 வருஷமான்றது அவர்களுடைய கீழ்ப்படிதலை பொறுத்தது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த டிசிப்ளினரி லைஃப் அது எவ்வளவு வைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவு சீக்கிரமாக நாம் கானானை சென்றடைந்து விடலாம். அப்படின்னா என்ன? வனாந்திரத்துல அவங்க போகும் பொழுது வேதம் இப்படி சொல்லுகிறது, அவர்களுடைய பாதரட்சைகள் பழையதாய் போகவில்லை, அவர்களுடைய சட்டை கிழிஞ்சு போகல அப்படி சொல்லியிருக்குது. அப்போ நாம இந்த வனாந்திர வாழ்க்கையில இருக்கும் பொழுது நாம போடுகிற துணிகள் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அதை பயன்படுத்த வேண்டியது இருக்கலாம். ஒரே செருப்பை பல மாதங்கள் போட வேண்டியது இருக்கலாம். இதெல்லாம் நீங்க உங்களுடைய வாழ்க்கைய பண நிர்வாகத்தை சரி செய்து கொள்ளும் பொழுது, உங்களுடைய பண நிர்வாகம், பணத்தை கையாளுகிற திறமைகளை வளர்த்து கொள்ளும் வரை நீங்கள் வனாந்திர பாதையிலே நடக்க வேண்டும். புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், தினந்தோறும் புதிய புதிய பொருள் வாங்குறது தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடையாது. இப்போ டெய்லி ஒரு கார் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு வசதி வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இதை தான் கர்த்தருடைய ஆசீர்வாதமா? இதுவும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான். தினந்தோறும் ஒரு கார் வாங்குற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆனா ஒரு கார் தான் கிடைச்சிருக்குது, அது பல வருடங்களாக 40 வருடங்களாக எந்த ரிப்பேரும் இல்லாம எந்த பிரச்சனையும் கொடுக்காம உங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்குதுன்னா அதுவும் ஒரு வகை ஆசீர்வாதம் என்பதை நீங்கள் கண்டுபிடித்து கொள்ள வேண்டும். அந்த மனநிலையோடு கூட நீங்க இந்த வனாந்திர வாழ்க்கைக்கு ஆயத்தமாவீர்கள் என்று சொன்னால் பாலும் தேனும் ஓடுகிற இடத்திற்கு போய் சேருவது ரொம்ப நாள் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும்.
இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.